புறநானூறு நூற்று இரண்டு. சேம அச்சு. பாடியவர் அவ்வையார். பாடப்பட்டோன் அதியமான் நெடுமான் அஞ்சியின் மகன் பொகுட்டெழினி. திணை பாடாண். துறை இயன்மொழி. எருதே இளைய நுகம் உணராவே சடம் பண்டம் பெரிது பெய் தன்றே அவல் இழியினும் மிசை ஏறினும் அவனது அறியுநர் யார்? என உமணர் கீழ்மரத்து யாத்த சேம அச்சு அன்ன இசை விளங்கு கவிகை நேடியோய். திங்கள் நாள்நிறை மதியத்து அனையை இருள் யாவணத்தோ நின் நிழல்வாழ் வோர்க்கே. வண்டியில் அதிக பாரம் இருந்தாலும் இளைய எருது அதை எளிதாக இழுத்துச் செல்லும். வண்டி மேடு பள்ளங்களில் ஏறும்போது பாரம் எருதின் மீது நேரடியாக விழாமல் இருக்க வண்டியின் பின்னால் ஒரு குத்துக்கட்டை தொங்கவிடப்பட்டிருக்கும். அதேபோல் இளவரசன் பொகுட்டெழினி ஆட்சி செய்யும்போது அதியமான் அவனுக்கு துணையாக இருந்தார். இதனால் இளவரசன் முழு நிலவு போல் பிரகாசித்தார். அவனுடைய ஆட்சியில் மக்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அவ்வையார் அதியமான் நெடுமான் அஞ்சியின் மகன் பொகுட்டெழினியின் ஆட்சியை புகழ்கிறார். வண்டியில் பாரம் பெரிதாக இருந்தாலும் அதனை இழுக்கும் இளைய எருதுக்கு அதன் தாக்கம் தெரியாது. ஏனெனில் வண்டியின் பின்புறம் சேம அச்சு தாங்கும். அதுபோல அதியமான் இளவரசனுக்கு வழிகாட்டியாக இருந்து பொகுட்டெழினி நிலவும் முழுநிலா போல திகழ்கிறான். அவன் ஆட்சியில் வாழும் மக்களுக்கு இருள் எங்கும் இல்லை. அவர் தெய்வீகமான ஒளியாக வழிகாட்டுகிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.